அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, கண்திருஷ்டி, எதிர்மறை சக்தி, தீய சக்தி, இந்த மாதிரி எது வேணாலும் சொல்லிகிட்டே போகலாம். இதிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்கிறதுக்கு, நம்ம எப்போவுமே ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு நாம் ஒரு விஷயத்தை நம்ம வீட்டிலேயே செய்துக்கலாம். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு முறை. அந்த முறை என்னன்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயந்தான், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இந்த கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி ஒருத்தவங்களுக்கு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நிறைய வந்து நெகட்டிவான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியம் குறைவது, பணத்தட்டுப்பாடு, அது மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள், அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். அதிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்வதுக்கு
அதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபேன்சி கடைகளில் போய்ட்டு கருப்பு கயிறு வாங்கிக்கோங்க. அதாவது திருஷ்டி கயிறுன்னு சொல்லிட்டு கேளுங்க. அந்த கயிறை வாங்கிட்டு வந்து வீட்டில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதில் என்ன பண்ணணும்னா ஏழு முடிச்சு போடணும். இப்போது நீங்கள் செய்யக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா நல்ல நேரமாக பார்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்லது. சரிங்களா? இந்த கருப்பு கயிறை வாங்கிட்டு வந்து அதில் ஏழு முடிச்சு போடணும். ஒவ்வொரு முடிச்சுக்கும் இந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் முடிச்சு போட்டுட்டு அந்த கயிறை சுவாமிக்கிட்ட கொண்டு வச்சு பூஜை பண்ணி அப்புறம் நீங்கள் கட்டிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு முடிச்சு போடுறப்ப என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நித்திய சூரியனின் சக்தியை நான் அழைக்கிறேன், எனக்கு பாதுகாப்பாக வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிச்சு போடுங்க. அடுத்தது ரெண்டாவது முடிச்சுக்கு களங்கமற்ற சந்திர பகவானே எனக்கு பலத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். மூணாவது முடிச்சுக்கு எனக்கு பிறரால் அனுப்பப்பட்ட எந்த தீங்கும் என்னை தாக்காமல் இருக்க என் குலத்தை காக்கும் குலதெய்வமே என்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மூன்றாவது முடிச்சு போடுங்க. நாலாவது முடிச்சுக்கு மகாலட்சுமி தாயாரே செல்வம் மற்றும் வெற்றிக்கான எனது பாதைகளை திறக்கவும் சொல்லிட்டு நான்காவது முடிச்சு போடுங்க. ஐந்தாவது முடிச்சு என் எல்லையை காத்து நிற்கும் தெய்வங்களே இந்த கயிறுக்கு என் சொந்த விருப்பத்துடன் உங்கள் அனுமதியோடு உயிர் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாவது முடிச்சு போட்டுருங்க. ஆறாவது முடிச்சு என்னை காத்து நிற்கும் தெய்வங்கள் அனைவரும் இந்த கயிற்றுடன் குடிக்கொண்டு என்னை தீமையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று ஆறாவது முடிச்சு போட்டுருங்க. ஏழாவது முடிச்சு இது என்னை காத்து நிற்கும் மந்திர முடிச்சு, காலபைரவரின் அருளால் என்னை சுற்றி என்றும் நேர்மறை சக்திகள் நிறைந்து இருக்க வேண்டும் என்று ஏழாவது முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த ஏழு முடிச்சு இப்படி சொல்லி ஒவ்வொரு முடிச்சு போட்டுட்டு அதற்கு பிறகு இந்த கயிறை பார்த்திங்கன்னா சுவாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் கட்டிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு காளி கோயில் அந்த மாதிரி ஆஞ்சநேயர் கோயில். இங்கே நீங்கள் போய் இந்த கயிறை வச்சு பூஜை பண்ணிட்டும் கட்டிக்கலாம். அப்படி இல்லை உங்களால் போக முடியலன்னா வீட்டிலேயே பூஜை அறையில் வச்சுட்டு சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் இந்த கயிறை கட்டிக்கோங்க. இந்த கயிறை பார்த்திங்கன்னா உங்களது இடது கையில் அல்லது இடது காலில் கட்ட வேணும். கருப்பு நிறத்திற்கு தீமையை விரட்டும் சக்தி உடையது என நம்பப்படுகிறது. சனி பகவான் முதலில் ஒருவரின் கால்களைத்தான் பற்றுவார் எனவும் கூறப்படுகிறது. எனவே காலில் கருப்பு கயிறு கட்டுவதன் மூலம் சனி தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். கருப்பு கயிறு காலில் கட்டி கொள்வதால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் நெருங்காது. அது மட்டும் அல்லாமல் நம் எதிரிகள் அல்லது நம் வளர்ச்சி பிடிக்காதவர்களால் வைக்கப்படும் செய்வினை, பில்லி, சூனியம் போன்ற துர்சக்திகளிலிருந்து காக்கும். கண்திஷ்டி அண்டாது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த கருப்பு கயிறை ஏழு முடிச்சு போட்டு நம்ம கைகள்லையோ இல்லை கால்கள்லையோ கட்டுறதுனால கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சுட்டு இந்த கயிறை கட்டிக்கோங்க. எப்போவுமே ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.